சகலவிதமான பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய சாம்பிராணியை பற்றி பார்க்கலாமா வாங்க. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கறி எடுத்து அதில் சாம்பிராணி தூப்பம் போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பிச்சோம்னு சொன்னாலே போதும், வீட்டில் பிடித்த தரித்திரம் விலகும்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து நிம்மதி பிறக்கும். ஆனால் இன்று இந்த பழக்க வழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இருக்கிறதுன்னு தான் சொல்லணும்.
அதாவது
அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வத்தி, அதாவது தசாங்கம் பொடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படின்னு சொல்லி விதவிதமான வாசனை தரக்கூடிய அந்த புகைகள் தரக்கூடிய பொருட்கள் தான் இப்போ விற்பனையில் இருந்தாலும் சரி, அடுப்புக்கறியில் வந்து போடக்கூடிய சாம்பிராணிக்கு தான் வந்து பவர் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த சாம்பிராணி தூபத்தோடு கூடுதல் சிறப்பாக கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து பாருங்களேன். வீட்டில் அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கும், பண கஷ்டம் தீரும், எதிர்மறை ஆற்றல் விலகும், உங்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த நல்லதையும் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த சாம்பிராணி புகை செய்துவிடும். அதாவது முதல்ல ஒரு நாட்டு மருந்து கடைக்கு சென்று பார்த்தீங்கன்னா நல்ல சாம்பிராணி தூப பொடியை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. அது கொஞ்சம் வந்து கல் போல வந்து கொஞ்சம் தூளாகவும் இருக்கும். அதை நன்றாக தூள் செய்து ஒரு பாட்டிலை வந்து நீங்கள் கொட்டி வைக்கலாம். இதோடு நீங்கள் வந்து வாங்க வேண்டிய இந்த இரண்டு பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி, மற்றது வந்து நன்னாரி வேர். அதாவது இது ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி இலை பொடியாகவே வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து இருக்கிறது. அதை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். நன்னாரி வேராக வாங்கி அதை வந்து நன்றாக காய வச்சதுக்கு பிறகு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கூட இந்த தூபத்திற்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நன்னாரி பொடி கிடைத்தாலும் சரி, அதை வாங்கி வந்து இந்த தூபம் போட பயன்படுத்தலாம். அடுப்புக்கறி இது இப்போ வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கும், வீட்டிலையும் இருக்கும், மிக சுலபமாக வந்து கிடைக்கிறது இல்லையா? அதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் தூபக்காலில் அடுப்பு கறியை வைத்துட்டு ஒரு கைப்புறம் கொளுத்தி அந்த கறியில் வந்து நன்றாக தணல் பிடிக்கும் வரை வந்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்க. இந்த நெருப்பில் கொஞ்சம் சாம்பிராணி பொடி, கொஞ்சம் நன்னாரி பொடி, கொஞ்சம் வந்து கரிச்சலாங்கண்ணி பொடி இதெல்லாம் போட்டு இந்த புகையை வீடு முழுவதும் காண்பிக்கணும். வீட்டின் உள்பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் வரை வந்து இந்த புகையை வந்து நீங்கள் காண்பிச்சிட்டதுக்கு பிறகு வந்து அந்த தூபக்காலை வந்து நிலைவாசலுக்கு வெளியில் வச்சு விடுங்க. குலதெய்வத்தின் பெயரை மனதார சொல்லிக்கொண்டு இந்த தூபத்தை வந்து வாரத்தில் இரண்டு நாள் வந்து உங்கள் வீட்டில் போட்டாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் வெளியேற துவங்கிவிடும். மிக மிக எளிமையான பரிகாரம். செவ்வாய் வெள்ளி அன்று செய்ய முடியலையா, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் தானே, அந்த நாள்லையாவது நீங்கள் இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் பெறுவீங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.